ஹல்லேலூயா. ஆமென். இந்த நாளில் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் மீண்டும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆமென். என்னை கேட்கிற அன்பு தேவஜனமே, 4 நிமிடம் 5 நிமிடத்துக்குள்ள நான் வார்த்தையை முடித்துக் கொள்வேன். சாமி சாமி கவனமாக நீங்கள் என்னுடைய சிந்தைகளை உங்களுடைய பார்வைகளை இங்கே எனக்கு நேராக திருப்பும்படி உங்களை அன்பாக கேட்கிறேன். Praise the Lord. பிள்ளைகள் தயவு செய்து அங்கங்க ஓட வேண்டாம். ஆமென். தயவு செய்து பிள்ளைகளை உட்கார வைங்க. கர்த்தர் நல்லவர். Praise the Lord. என்னை கேட்கிற தேவஜனமே, ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்திலே பிறந்த ஒரு பெரிய ஒரு நோக்கம் வேதத்திலே நாம் ஆமென் வாசிக்கும் போது 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15 வசனம் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்கும்படியாக கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ஆமென். இது எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாக இருக்கிறது. எனவே ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்திலே மனுஷனாக பிறந்தது, மனுஷனாக வாழ்கிற நமக்கு இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தமான ஜீவிதம் அமை தரும்படியாகவும் நாம் பாவத்திலிருந்து மீட்கும்படியாகவும், எல்லா மனுஷனும் ஒரு நாள் மரித்து போவான். மரித்து போன அப்புறம் நித்திய ராஜ்யத்திலே, பரலோக ராஜ்யத்திலே, மோட்சத்திலே நாம் போக வேண்டும் என்று சொன்னால், ஆமென், இந்த ஆண்டவராய் இயேசுவை நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் வாழ்ந்தாக வேண்டும். எனவே இந்த மோட்சத்துக்கு போகிறது நம்முடைய ஆத்துமா மோட்சத்துக்கு போகும். ஒரு முறை ஒரு தகப்பனார் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு அழகான விலை உயர்ந்த ஒரு மோதிரத்தை பரிசாக கொடுத்தார். அந்த மோதிரத்தை ஒரு சிறிய ஒரு பாக்ஸில் வைத்து அந்த பாக்ஸை அழகா கிஃப்ட் பேப்பர் மூலமாக கவர் பண்ணி அந்த சிறு பிள்ளையிடத்துல ஆமை தன்னுடைய தகப்பன் தன்னுடைய ஆமை கிஃப்டை பரிமாறினார். அப்ப அந்த பிள்ளை அந்த கிஃப்டை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த மகள் வாங்கினாள். வாங்கி கொண்டு அந்த கிஃப்ட் பேப்பர் அவ கையில எடுத்துட்டு அந்த மோதிரத்தை அவர் பொருட்டாக எண்ணவில்லை. ரெண்டு நாள் அப்புறம் தகப்பன் பிள்ளைகிட்ட கேட்கிறான், எப்பா நான் உனக்கு ஒரு மோதிரம் கிஃப்டா பண்ணணும், மோதிரம் எங்க அப்படின்னு. அந்த பிள்ளை தேடுறா. அவ ஃபர்ஸ்ட் சொல்றா, அந்த மோதிரத்துடைய பாக்ஸுக்கு வெளியில ஒரு கிஃப்ட் பண்ணிருந்து நல்ல மினுமினான செய்து இருந்துச்சு, அதை அவ கையில வச்சிருக்கிறா. ஆனா உள்ள இருந்த மோதிரத்தை என்ன செய்யல, அவ கையில இருக்கல, அவ ஒரு பொருட்டாவே நினைக்கல. வெளியில இருந்த அந்த மினுக்கு தான் என்ன செஞ்சு, வெளியில இருந்த அந்த கவர் தான் அவளை நல்லா அட்ராக்ட் பண்ணிச்சு. அதனால ஒரு கவருக்கு மேல பிரியமுள்ள அந்த பிள்ளையா காணப்பட்டான். எனக்கு கேட்கிற தேவஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மனுஷனாக நம்ம இருக்கிறோம். நமக்குள்ள ஒரு சிறிய ஆத்மா ஒன்று உண்டு. ஆமென், அல்லேலூயா. ஒரு சிறிய ஆத்மா நமக்குள்ள இருக்கிறது. நம்ம எல்லாம் நமக்கு வெளித்தோற்றம்லாம் நம்ம நல்லா டெக்கரேட் பண்றோம், நல்ல விலை உயர்ந்த வஸ்திரம் எல்லாம் நம்ம செய்யறோம். ஆனா உள்ளார்ந்த ஆத்மாவுக்கு மனிதன் இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. உள்ளார்ந்த ஆத்மாவை மனிதன் நினைத்து பார்க்க முடியும், அவன் நினைக்கவில்லை. இந்த உள்ளார்ந்த ஆத்மாவுக்காகத்தான் ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்துல வந்தார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த மாமிச சரீரம் அழிந்து போகும், ஆனா உள்ளார்ந்த ஆத்மா ஒரு நாளும் அழியாது. ஒன்றில் பரலோகம், இல்லைன்னா நரகம். ஆனால் ஆண்டவராய் இயேசு பரலோகத்திலே நாம் வாழும்படியாகத்தான் அந்த ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்திலே பாவத்திலே பிறந்த நமக்கு ஒரு பரிசுத்தமா வாழ்வென்கிற ரட்சிப்பை கொடுக்கும்படியாக இயேசு இந்த உலகத்துல வந்தார். ஆமென். அந்த இயேசுவை எந்த தேவ பிள்ளைகள் தன்னுடைய இருதயத்திலே விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படியான உரிமையை ஆண்டவர் இயேசு கொடுத்திருக்கிறார். ஆமென். உலகத்துல வந்து, ஆமென், இயேசுவான ஒரு தெய்வத்துடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த இயேசு மனுஷனுக்காக ஜீவனை கொடுத்தவர். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக மனிதர்கள், ஆமென், தன்னுடைய, ஆமென், காரியங்களுக்காக ஜீவனை இரத்தத்தை சிந்துறாங்க. ஆனா இயேசு ஒருவரே ஜனத்திற்காக, இந்த உலகத்திற்காக தன்னையே பலியாக கொடுத்தார். அதற்காகத்தான் ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார். அந்த இயேசுவை நம்முடைய ஆத்துமாவோட இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அது மிக ஏதுவாக இருக்கும். ஆமென். எனவே பிள்ளைகளோட கரத்தில் இருந்த மோதிரத்தை பிள்ளை பொருட்டா எண்ணல, வெளியே இருந்த அந்த கவரை தான் அவர் ரொம்ப மேன்மையா பார்த்தா. என்னை கேட்கிற தேவஜனமே, இன்றைக்கு நம்முடைய வெளித்தோற்றம் அல்ல, நம்முடைய உள்ளார்ந்த இருதயம் ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். இந்த இருதயத்தில் இயேசுக்கு இடம் கொடுக்கும்போது அதுதான் ஒரு உண்மையான ஒரு கிறிஸ்துமஸாக மாறுகிறது. ஆமென். பைபிளில் சொல்லுகிறது, மகனே மகளே உன் இருதயத்தை தாராய் என்று சொல்லி. இந்த இருதயத்தை நாம் இயேசுவுக்கென்று கொடுக்கும்போது, அவர் இந்த இருதயத்தில் பிறக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷம். ஆமென். அந்த சந்தோஷத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். அவரை விசுவாசியுங்கள். இருதயத்துல ஏசப்பா நீங்க என் வாழ்க்கை இருதயத்தில் நீங்க வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்டா போதும், அவனுடைய இருதயத்துல வருகிற ஆண்டவர். வேதம் சொல்லுகிற, கூப்பிட யாவருக்கும், ஆமென், என்னை நோக்கி கூப்பிடு, நான் அறியாத எட்டால் பெரிய காரியங்களை நான் அறிவிப்பேன். அவர் நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. கேளுங்கள் தரப்படும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே கேட்போம், அந்த ஆத்துமா ரட்சிப்பை நிச்சயம் நாம் பெற்றுக்கொள்வோம். நம் கண்களை மூடி.